ஹாய் ஹலோ, எங்கள் வீட்டில் ஒரு மாமரம் இருக்குது. இந்த மாமரம் நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அப்பா நட்டு வச்சது. இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. நாங்கள் வீட்டு முன்னாடி இந்த ஷீட்டு போடும்போது கூட அந்த மாமரத்தை வெட்டலை. அந்த ரவுண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே இருந்து அந்த மரத்தை விட்டுருக்கோம். ஏன்னா இது எங்கள் அப்பா ஞாபகமாக வச்சுருக்கோம். இந்த மாம்பழம்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் பொண்ணுக்கு இந்த பூ பறிக்கிறது, இந்த பழம்லாம் பறிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மாவே போயிட்டு பறிச்சிட்டு இருக்காங்க. இது கெமிக்கல் இல்லாமல் பழம் நல்லாயிருக்கும். நாங்கள் சாப்பிட்டது இல்லாமல் தெருவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது கொடுப்போம் நாங்கள். அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அணில் வேறு நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு வேறு கீழே போடுது. இப்போ சீசன் முடிகிற டைம் இல்லையா, எல்லாமே வந்து பழுத்துருச்சு. இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கெமிக்கல் இல்லாமல் மாம்பழம் இது. எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது என்ன மாம்பழம்னே தெரியல, இதோட பேர் என்னன்னே தெரியல. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோ கலரில் இருக்கும். என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் மாம்பழம்னா. நம்ம கையாலேயே நம்மளே பறித்து சாப்பிட்றது இதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. இதோட அருமைலாம் நம்மளுக்கு தெரியல. நம்ம குவைத்துக்கு போயிட்டு அப்புறம் தான் இப்போ தெரியுது. இது எல்லாமே வந்து இப்போ பறித்தது. இந்த பழம் ஃபுல்லாகவே வந்து இப்போ நான் எங்கள் கையால் நாங்கள் பறித்தது. உங்களுக்கும் மாம்பழம் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.